Praise the Lord. தேவ பிள்ளைகளே, தேவ ஜனமே, இந்த வார்த்தைகளை கேட்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்முடைய தியானத்திற்கென்று மத்தேயு எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 22வது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், தன் சகோதரனை நியாயமில்லாமல் கோபித்து கொள்ளுகிறவன் நியாய தீர்ப்புக்கு ஏதுவாய் இருப்பான். ஆம் தேவ பிள்ளையே, தன் சகோதரனை நியாயம் இல்லாமல் கோபித்து கொள்ளுகிறவன். இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில காணப்படுகிற ஒரு குணாதிசயம். ஆண்டவர் எல்லாவற்றையும் தெளிவாய் வேதத்திலே நமக்கென்று வரைமுறைப்படுத்தி வைத்திருக்கிறார். நியாயம் இல்லாமல் கோபித்துக் கொள்ளுகிறவன், கோபித்துக் கொள்ளுகிறவனை குறித்து சொல்லலை, நியாயம் இல்லாமல் கோபித்துக் கொள்ளுகிறவன். குடும்பத்துக்குள்ளதான் இப்படிப்பட்ட காரியங்கள் நிறைய இருக்கும். அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி, மாமியார் மருமகள், நியாயமே இல்லாமல் கோபித்து கொள்ளுவாங்க. ஆனா உன முகத்தை அப்படியே சினுங்கிட்டு போவாங்க, அப்படியே ஒரு வெட்டு வெட்டிட்டு போவாங்க பாருங்க. அதை வெட்ட வேற யாரும் வெட்ட முடியாது. நம்ம வீட்டில் அப்படிப்பட்ட காரியங்கள் நடக்குது இல்லை. ஆண்டவர் சொல்றாரு, எப்பா நியாயமே இல்லாமல் நீ எதுக்கு உன் முகத்தை திருப்பிட்டு போற? நியாயமே இல்லாமல் ஏன் உன் சகோதரன் நீ கோபிக்கிற? நியாயமே இல்லாமல் அவர்களை விரோதிக்கணும் நீ நினைக்கிறல்ல. அல்ல, நான் அப்படி தான் பண்ணுவேன். சில மனைவிமார்கள் தன் புருஷனிடத்துல சொல்லுகிறது, நான் அப்படி தான் பண்ணுவேன், நான் அப்படி தான் செய்வேன். எத்தனையோ பேர் சொல்லியிருக்கிறாங்க, பாஸ்டர் எவ்வளோ சொன்னாலும் அவள் கேட்க மாட்டேன்றா, எவ்வளோ சொன்னாலும் என் அம்மாட்ட பேச மாட்டேன்றா, எவ்வளோ சொன்னாலும் என் குடும்பத்தில் கொஞ்சம் சிரித்து பேச மாட்டேன்றா. என் பிள்ளையே, நியாயம் இல்லாமல் இப்படிப்பட்ட காரியத்தை உன் வாழ்க்கையில் நீ செய்வதற்கு உன் காரியங்களுக்கு இடம் கொடுக்காத, இடம் கொடுக்காத. இப்படிப்பட்ட சூழ்நிலையை விட்டு மனம் திரும்பு, வெளியே வா, வெளியே வா. சரி, என்னைக்கோ ஒரு நாளைக்கு ஏதோ ஒரு விஷயம், அன்னைக்கு கோபப்படுறோம், வந்துட்டு காலையில் கோபப்படுறோமா, அஸ்தமிக்கும் போது அந்த கோபம் தணிஞ்சிடணும், விட்டு வெளியே வந்துடணும். அதை விட்டு அன்னைக்கு நடந்த 10 வருஷத்துக்கு முன்னாடி, 20 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த காரியத்தை மனசில் வச்சு அதை சொல்லி அதையே குத்தி காமிச்சு குத்தி காண்பித்து இப்படியே நாட்களை கழித்து கொண்டு இருக்கிறியே தேவப்பிள்ளை, இன்னைக்கு நீ மனம் திரும்பு, இன்னைக்கு நீ மனம் திரும்பு. நியாயமே இல்லாமல், நியாயமே இல்லாமல் அந்த அந்த வயதான தாயாருக்கு வயசாயிருக்கும்ல, இன்னும் நீ அதை மனசுல வச்சு அந்த தாயாரை வேதனைப்படுத்திக்கிட்டே இருக்கல்ல, வேதனைப்படுத்திக்கிட்டே இருக்கல்ல. மனம் திரும்பு, மனம் திரும்பு. நியாயமில்லாமல் கோபித்து கொள்ளாதே, நியாயமில்லாமல் கோபித்து கொள்ளாதே. ஆண்டவர் அதை அருவருக்கிறார். அவர்களிடத்துல கர்த்தர் பிரியமா இருக்க முடியாது. அவர்களை எரி நரகத்திற்கு கர்த்தர் பாத்திரவானா கர்த்தர் வைத்து விடுவார். நான் இதெல்லாம் கடைப்பிடிக்கிறேன் பாஸ்டர், நல்லா ஜெபம் பண்றேன், நல்லா காணிக்கை கொடுக்குறேன், நல்லா ஆண்டவரை ஆராதிக்கிறேன், தேடுறேன், ரொம்ப நல்லது. ஆனால் நீ நியாயம் இல்லாமல் உன் சகோதரனிடத்துல நீ கோபித்து கொண்டே இருக்கிறியே, கர்த்தரும் அதை பார்த்துட்டு தானே இருக்காரு, உன்னை சுற்றி இருக்கிறவங்களும் பார்த்துட்டு தானே இருக்காங்க, உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவர்களும் உங்களை பார்த்துட்டு தானே இருக்காங்க. உங்கள் இருதயம் மாற்றப்படட்டும். இன்றிலிருந்து ஒரு மாற்றத்தை கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுக்குள்ளே தரட்டும். ஒரு விடுதலையை கர்த்தர் கட்டளையிடுவாராக. ஆண்டவர்கிட்ட கேளுங்க, நிச்சயமாய் கர்த்தர் அதிலிருந்து வெளிவரத்தக்க கிருபைகளை தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. கண்களை மூடி ஜெபிக்கலாம். நல்ல தகப்பனே, இந்த நாளில் இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு மனம் திரும்புதலை கட்டளையிடுவீராக. தன் சகோதரனிடத்தில் நியாயம் இல்லாமல் கோபித்துக் கொள்ளுகிற அனுபவங்கள், தன் மாமியாரிடத்தில் நியாயம் இல்லாமல் கோபித்துக் கொள்ளுகிற காரியங்கள், தன் மருமகளிடத்தில் நியாயம் இல்லாமல் கோபித்துக் கொள்ளுகிற காரியங்கள், தன் நண்பர்களிடத்தில் நியாயம் இல்லாமல் கோபித்துக் கொள்ளுகிற காரியங்கள், இவைகளை விட்டு உம்முடைய பிள்ளைகள் வெளிவருவார்களாக. ஒரு அற்புதங்கள் அவருடைய வாழ்க்கையில் உண்டாகட்டும். இருதயத்திலே தேவனிடத்திலிருந்து வரக்கூடிய சமாதானத்தை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஆண்டவரே, இதிலிருந்து அவர்கள் விடுவிக்கப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் அற்புதத்தை செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆம். தேவ ஜனமே, இந்த வார்த்தையின்படி கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல மனமாற்றத்தை தருவாராக, மாறுதலை கட்டளையிடுவாராக. நியாயமின்றி கோபப்படுகிறதான அந்த காரியங்களை விட்டு வெளியே வாருங்கள். கர்த்தர் இன்னும் அதிகமாக உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you, God bless you, God bless you.